உங்கள் வீடுகளில் தெய்வீக உணர்வை தரும் தசாங்கத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பத்துவித மூலிகைகளின் கலவையே தசாங்கம் என்பதாகும். தசாங்கத்தில் உள்ள பொருட்கள்: சாம்பிராணி, கீச்சிலி கிழங்கு, நாட்டு சர்க்கரை, வெட்டிவேர், வெள்ளை குங்குலியம், லவங்கம், ஜாதிக்காய், சந்தனத்தூள், மட்டிப்பால், திருவட்பச்சை ஆகியவைகளின் கலவையே தசாங்கமாகும். தசாங்கம் பலன்கள். இந்த தசாங்கத்தின் புகையானது உடலின் பல்வேறு உறுப்புகளின் வியாதிகளை குணப்படுத்தும் ஆற்றல் பெற்றது. இதன் நறுமணமே தெய்வீக உணர்வை உண்டாக்குபவையாக இருக்கும். துஷ்ட சக்திகளை இதன் புகை விரட்டிவிடும். திருஷ்டி கழிக்கவும் உபயோகிக்கலாம். இதன்